நண்பர்களே, குதிரை பிடிக்கன்ல நாலு வெரைட்டி தமிழ்நாட்டில் நிற்குது. ஆக்சுவலாக இது பிரெஞ்சுக்காரன் குதிரைக்கு கொடுக்கறதுக்காக கொண்டு வரப்பட்டது. இது இதுல வந்து எங்கிட்ட மூணு வெரைட்டி வச்சிருக்கிறோம். நாங்கள் விலைக்கு தான் கொடுக்க முடியும். ஏன்னா இது காசு கொடுத்தா மக்கள்கிட்ட பொறுக்கிறோம். இது நான் வந்து தமிழ்நாட்டில் வீடியோ பாருங்க, அது காய பாருங்க, பத்து பதினஞ்சு காய் சேர்ந்து வரும். இதுதான் உண்மையான குதிரை பிடிக்கன். இதுலேயே பெருவகை சிறுவகை, அதாவது நாலு விதமான வெரைட்டிஸ் இருக்கு தமிழ்நாட்டில். இது நீங்க பயன்படுத்தும் போது ஆண்களுக்கு அளவுக்கு அதிகமான வீரியம், வீரியம்னா அப்படி ஏறக்கூடியது. பொதுவாகவே குதிரை பிடிக்கன் விதை வந்து தனியா திங்கக்கூடாது. குதிரை வந்து மனிதனை விடவும் பத்து மடங்கு சக்தி கூடியது. இந்த இஸ்ரேல் மிலிட்ரி வச்சிருக்கிறது பதினெட்டு மடங்கு சக்தி கூடியது. அப்ப எப்பவுமே இந்த மாதிரி விதைகளை நீங்க சாப்பிடும்போது, இப்போ எங்கள்கிட்ட வாங்கும்போது நாங்க இருக்க பவரை குறைக்கிறதுக்கு நன்னாரி பொடி கொடுக்குறோம், ப்ளஸ் பாதாம் பிசின் கொடுக்குறோம், கடுக்காய் கொடுக்குறோம். இந்த மூணும் ப்ளஸ் குதிரை பிடிக்கன் விதை, இந்த நாலும் சேர்ந்து தான் ஒரு நாள் மனுஷங்க உடம்புக்குள்ள போகணும். தேவையில்லாம இதை சாப்பிட்டு வம்புல மாட்டாதுங்க. அந்த கொடைப்பனை மாதிரி ஒரு பனைக்க விதையும் இதே மாதிரி இருக்கு. ஆன்லைன்ல நிறைய அதை விற்கிறாங்க. அது ரொம்ப கவனமா இருந்துக்குங்க. பார்க்கறதுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். நாங்க எல்லாம் என்ன பண்றோம்னா அதை ருசிச்சு தான் வாங்குறோம். இங்க பாருங்க, அந்த விதை அப்படியே நாங்க அதை மக்களுக்கு கொடுக்குறோம். தேவையுள்ளவங்க என்னைக்கே வாங்கிக்கலாம். எங்கள்கிட்ட ஒரு பத்து பேர் கொடுக்குற ஸ்டாக் வச்சிருக்கோம். இது மலட்டுத்தன்மையை நீக்கிறதற்கு மிகவும் ஒரு அற்புதமான மருந்து.
ஒரு பெரிய நகரம். தமிழ்நாட்டோட.